நம்ம எல்லாருக்கும் தெரியும், நேற்று நம்ம உலகநாயகன் kamalhaasan ரசிகர்களுக்கும் யங் சூப்பர் ஸ்டார் S T R என்கிற சிலம்பரசன் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய விருந்து காத்திருந்துச்சு. Thug life first single release நாம் எதிர்பார்த்த மாதிரி அது காதலா காதலா காசு மேலே காசு வந்து மாதிரியும் கிடையாது, இன்னொரு பக்கம் விக்ரம் டோர பத்தலை பத்தலை மாதிரியும் கிடையாது. டிப்பிக்கல் மணிரத்னம் படத்தோட கல்யாண வெட்டிங் சாங் எப்படி இருக்கும், வேறு லெவலில் கலர்ஃபுல்லாக ரொம்ப குஷியாக உற்சாகமாக கொண்டாட்டமாக கேலியாக அவ்வளவு ஆர்ப்பாட்டமாக இருக்கும் பார்த்தீங்களா, அது அப்படியே அந்த சாங்கில் கடத்தியிருக்காங்க. சர்ப்ரைஸாக வந்து பார்த்திங்கன்னா கமலும் அதில் ஸ்டெப் போட்டிருக்கிறத லாஸ்ட்டாக பார்க்க முடிஞ்சுது. இந்த கலர்ஃபுல் விஷுவல் ஆகட்டும் ஆடியோவாகட்டும் மெல்ல ஏறுகிற விஷம் போல் அந்த சாங் எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஈர்த்துக்கிட்டே வருது. திரும்ப திரும்ப மக்கள் கேட்டுகிட்டே இருப்பாங்க போல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாங் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்துலேயே பத்து மில்லியன் வியூஸை வந்து வாங்கியிருக்கு. அதாவது பத்து மணி நேரத்தில் ஒரு கோடி views வந்து இந்த சாங் கிடச்சிருக்கு. ஒரு கோடி பேர் இந்த சாங்கை பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஸோ வழக்கமாக மணிரத்னம் படங்கள்னாவே ரகுமான் கலக்கி எடுத்துருவார், இசை புயல் வேற லெவல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமலோட எந்த ஒரு மியூசிக் சேர்ந்தாலும் சரி புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க. நம்ம ஜிப்ரான் வரைக்கும் அதான் நடந்துச்சு, அனிருத் வரைக்கும் அதான் நடந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட போது நம்ம ar rahman வரும்போது சும்மா இருப்பாங்களா? ஸோ கமலோட லிரிக்ஸில் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அந்த சாங் அமைஞ்சிருச்சு. அது மட்டும் கிடையாது, நம்ம எல்லாத்தையும் ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு வைரமுத்து மணிரத்னம் படத்துக்கு இது வரைக்கும் எப்படிலாம் சாங் எழுதி போகிறோம் அந்த ஒரு தொனியில் தான் கமலோட லிரிக்ஸ் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து அந்த சாங்கை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. குறிப்பாக சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ உற்சாகமாக இருந்து நம்ம வந்து பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஸோ அந்த உற்சாகத்தோட சிம்பு ஆடுறாரு. இதெல்லாம் சேர்ந்ததால தான் வெறும் பத்து மணி நேரத்தில் இந்த சாங்கை பத்து மில்லியன் பேர், அதாவது ஒரு கோடி பேர் பார்த்து ரசிச்சிருக்காங்க. ஸோ இந்த jingucha சாங் உங்களுக்கு பிடிச்சிருச்சா, எப்படி இருக்குது, நீங்கள் ரிப்பீட்டில் கேட்டிங்களா, இல்லை எனக்கு இந்த சாங் கிளிக் ஆகலை அப்படிங்கிறீங்களா? எதுவாக இருந்தாலும் உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.